அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம காணொலி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போகிற ஒரு கேள்வி, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து வேலை ஆற்றல் மற்றும் திறன் அப்படிங்கிற பாடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது ஆங்கிலத்துல Work Power and Energy. ஓகேயா? என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி All India Pre Medical Test, அதாவது A I P M T அப்படிங்கிற தேர்வுல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? ஒரு கிலோகிராம் நிறையுள்ள ஒரு பொருள், சரியா, இருபது மீட்டர் பெர் செகண்ட் திசை வேகத்துடன் மேல் நோக்கி எறியப்படுகிறது. அது பதினெட்டு மீட்டர் உயரத்தை அடைந்தவுடன் கணநேர ஓய்வு நிலைக்கு வருகிறது. ஒரு கணத்தில் ஓய்வு நிலைக்கு வருகிறது. உராய்வு விசையால் இழக்கப்பட்ட ஆற்றல் எவ்வளவு? இதுல புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையா, அது ஒன்பது புள்ளி எட்டுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த கணக்குல ஒரு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக பத்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? வழக்கம் போல் நான்கு விடைகள், நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்கள். இருபது ஜூல், முப்பது ஜூல், நாற்பது ஜூல், பத்து ஜூல். எது சரியான விடை பார்க்கலாமா? சரி, இப்ப நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது எம் பொருளினுடைய நிறை வந்து ஒரு கிலோகிராம், we திசை வேகம் இருபது மீட்டர் பெர் செகண்ட், புவியீர்ப்பு முடுக்கம் ஜி is equal to பத்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி எரியப்படும் பொழுது எல்லா நிலையிலுமே அந்த பொருளினுடைய மொத்த ஆற்றல் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். சரியா? ஆஹ் எல்லா ஆற்றல் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? மொத்த ஆற்றல் என்பது இயக்க ஆற்றல் பிளஸ் நிலையாற்றல். நிலையாற்றல்ங்கிறது பொட்டன்ஷியல் Energy, அதுக்கு ஃபார்முலா எம்ஜி ஹெச்னு சொல்லுவோம். இயக்க ஆற்றல்ங்கிறது kinetic energy K E equal to half M V square, அரை இன்டு எம்இ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புவிப்பரப்பில் மொத்த எனர்ஜியுமே இயக்க ஆற்றலாக தான் இருக்கும். ஏன் சார்? பொதுவா நிலையாற்றலுக்கு வந்து எம்ஜிஹெச்னு சொல்லுவோம். புவி பரப்புன்னு சொல்லும்போது ஹெச்சினுடைய மதிப்பு ஜீரோவாயிடுது, அதனால நிலையாற்றல் இருக்காது. அப்ப அதனால மொத்த ஆற்றல் டோட்டல் எனர்ஜியுமே இயக்க ஆற்றல் கேஇ கைனடிக் எனர்ஜியாக தான் இருக்கும். அது எவ்வளவு சார்? ஹாஃப் எம்இ ஸ்கொயர், அரை இன்ட்டு எம்இ ஸ்கொயர், அரை இன்ட்டு எம் எவ்வளவு? இந்த இருக்குது ஒரு கிலோகிராம். We எவ்வளவு? இருபது ஸ்கொயர் என்பது இருபது ஸ்கொயர், இருபது ஸ்கொயர் எவ்வளவு? இருபது வர்க்கம் நானூறு. அப்ப நானூறு டிவைடட் பை ரெண்டு இருநூறு. ஸோ ஆக புவிப்பரப்பில் மொத்த ஆற்றல், அதாவது இயக்க ஆற்றல் இருநூறு ஜூல். பதினெட்டு மீட்டர்ல என்ன சார் கணக்கு பார்க்கலாமா? பதினெட்டு மீட்டர் உயரத்தில் பொட்டன்ஷியல் Energy, அதாவது நிலையாற்றல் வந்து எம்ஜிஹெச். எம்ஜிஹெச் என்ன எப்படி? ஒரு கிலோகிராம், ஜி பத்துன்னு கொடுத்துட்டாங்க, ஹெச் பதினெட்டு மீட்டர், அப்ப நூற்றி எண்பது ஜூல். அப்ப மொத்த ஆற்றல் எவ்வளவு? Total energy equal to P E plus K E நூத்தி எண்பது ஜூல். சார் கேஇ என்ன சார் ஆச்சு? கேஇ என்பது இயக்க ஆற்றல், அதுக்கு ஃபார்முலா ஹாஃப் எம்இ ஸ்கொயர். அப்ப பொருள் அந்த இடத்தில் பதினெட்டு மீட்டர்ல ஓய்வுக்கு வந்துருச்சு. ஓய்வுன்னு சொல்லும்போது அதுக்கு திசை வேகம் என்ன இருக்கும்? வேகமே ஜீரோ தானே. அப்ப ஹாஃப் எம்இ ஸ்கொயர் ஜீரோ தானே. அப்ப கேஇ ஈக்குவல் ஜீரோ தானே. அப்ப டோட்டல் Energy என்பது பொட்டன்ஷியல் Energy மட்டும்தான், மொத்த ஆற்றல் என்பது நிலையாற்றல் மட்டும்தான். அது நூத்தி எண்பது ஜூல். அப்ப தரையில் இருக்கும்போது ஆற்றல் எவ்வளவு? இருநூறு ஜூல். பதினெட்டு மீட்டர் உயரத்தில் எவ்வளவு? நூத்தி எண்பது ஜூல்.
ரெண்டு சமமா தானே சார் இருக்கும், இருக்கணும். ஆனால் உராய்வினால் கொஞ்சம் விசை இழக்கப்பட்டது. எவ்வளவு சார்? இருநூறு மைனஸ் நூத்தி எண்பது is equal to இருபது ஜூல். ஓகேயா? ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட தெரியல ஆன்சர் ஏ, ஆப்ஷன் ஏ முதல் விடை வந்து சரியான விடை. ஓகேயா சார்? இதே மாதிரி மேலும் ஒரு கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து இதே வேலை ஆற்றல் மற்றும் திறன் அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்கலாம் அடுத்த காணொலியில. அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.